சொல்லிட்டு.
முயற்சி என்பது முடிவே இல்லாதது. முழு பலனையும் தருவதையே முகவரியாக கொண்டது. துடுப்பை அசைக்காமல் தூங்கிக் கொண்டிருந்தால் கனவிலும் கூட கரை சேர முடியாது. ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நாங்கள் விட்டில் பூச்சிகள் அல்ல, விடிவெள்ளிகள் என்று மின்னி பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என் இளைய சமுதாயத்திற்கும் என் மின்சார வணக்கங்கள். மின்சக்தியே ஒரு நாட்டின் வளர்ச்சியின் முன்னோடி. மனித சக்தியே உலகின் வளர்ச்சியின் உயிர்நாடி. 6ஆம் நூற்றாண்டில் அடியெடுத்து வைத்த மின்சக்தி இன்று இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. மின்சாரம் இல்லாத உலகு உயிர் இல்லாத உடம்பை போன்றதாகும். ஒரு பொருளின் தேவையில் பற்றாக்குறை ஏற்படும் போதுதான் மனிதா நம் பார்வையும் அதனை நோக்கி நகர்கின்றது. தேவைகளை பூர்த்தி செய்ய புறப்பட்ட நாம் பல வழிமுறைகளை கண்டுபிடித்தோம். ஆம், நீர் மின்சக்தி. நீரிலிருந்து மின்சக்தியை பெற்றோம். அதுவும் நமக்கு போதுமானதாக இல்லை. காரணம், அதிக செலவு, மழை இல்லை. ஆம், மழை இல்லையேல் மரம் இல்லை, மரம் இல்லையேல் மழை இல்லை, மழை இல்லையேல் நீர் இல்லை, நீர் இல்லையேல் நீர் மின்சக்தி இல்லை என்ற நிலைக்கு நாம் இன்று தள்ளப்பட்டோம். அடுத்து அணுவை நாடினோம், அனலை நாடினோம், காற்றை நாடினோம், ஏன் பெரும் கடலை கூட நாடினோம். இதன் விளைவாக நமது நாட்டில் 80% மின்சாரத்தை மட்டுமே இந்த அணுவும் அனலும் நீரும் காற்றும் நமக்கு பெற்றுத் தந்தன. ஆனால் இந்த அணுவுக்கும் அனலுக்கும் விலையாக மனித உயிர்களையும் மனித உழைப்பையும் அதிக செலவையும் கொடுத்தே நாம் மின்சாரத்தை பெறுகின்றோம். அதுவும் நமக்கு போதுமானதாக இல்லை. காற்றை நாடினோம், காற்றாலைகள் அமைத்தோம், காசுகளை இறைத்தோம். அது சுற்றுப்புற சூழலுக்கு மாசற்றது என்று மார்தட்டிக் கொண்டோம். இதன் விளைவாக உலகில் 92,526 மெகாவாட் மின்சாரம் கிடைத்தது. அதுவும் நமக்கு போதுமானதாக இல்லை. தமிழகத்தின் தேவையோ 12,000 மெகாவாட் மின்சாரம். ஆனால் நமக்கு கிடைப்பதோ வெறும் 9,272 மெகாவாட் மின்சாரம் தான். இதற்கு யார் காரணம்? மக்கள் நாம் தான் காரணம். சிந்தித்து செயல்படாததே காரணம். நாம் எத்தனை வீடுகளில் நாம் எத்தனை பேர் மின் சேமிப்பு பணியில் ஈடுபடுகின்றோம்? நாம் பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வதைப் போல மின்சாரத்தையும் ஏன் திட்டமிட்டு செலவு செய்வதில்லை? அரசாங்கத்தை குறை சொல்லியே நமது வாழ்க்கை இருண்ட காலத்துக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் என்பது நாம் தான் என்ற எண்ணம் நம்மில் எழ வேண்டும். அரசாங்கம் போடும் திட்டங்கள் அனைத்தும் மக்கள் நலன் சார்ந்தே இருக்கின்றன. அதற்கு நாம் உறுதுணையாக இருந்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும்.
உதாரணமாக வீடுகளில் சூரிய மின்சக்தி பெறுவதற்காக அரசாங்கம் பல மானியங்களை வழங்கி தன் தாய்மையை காட்டுகின்றது. ஆனால் நாம் எத்தனை பேர் இதனை பயன்படுத்தாமல் இருக்கின்றோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. பூமி முழுவதும் ஒரு மணி நேரம் விழும் சூரிய ஒளியை வைத்து முழு பூமிக்கும் ஒரு வருடத்துக்கு தேவையான மின்சாரத்தை நம்மால் பெற முடியும். அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற மேலை நாடுகளில் 20 ஆண்டுகளுக்கு முன்னரே சூரிய சக்தி மூலம் மின்சாரத்தை பயன்படுத்தி வந்துள்ளனர். ஆனால் நாம் இன்னும் போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றோம். இதற்கு தீர்வுதான் என்ன? பல புதிய கண்டுபிடிப்புகளை புகுத்துவதுதான். நம்மால் மட்டுமே முடியும் என்ற எண்ணம் வேண்டும். நம் சாதிக்க பிறந்தவன் என்ற லட்சியம் வேண்டும். கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய், வாயிருந்தும் ஊமைகளாய் வாழ்ந்தது போதும். காது கேட்காத மாமேதை தாமஸ் ஆல்வா எடிசனை எடுத்துக்காட்டாக அவர் கடந்து வந்த பாதையை திரும்பிப்பார். புகை வண்டி நிலையத்தில் புத்தகம் விற்றவன் இன்று சரித்திர புத்தகத்தில் சாதனை படைத்தான். பல சோதனைகளை பல சாதனைகளாக மாற்றினான். சரித்திரம் அவனிடம் மண்டியிட்டது. தட்டி திறப்பதற்கு உங்கள் கைகள் தகர கைகள் அல்ல, உடைத்து திறக்க வேண்டிய உருக்கு கைகள். சுட்டெரிக்கும் சூரியனே நீங்கள் தான். நிலவை பார்த்து ஏன் நிலை குலைந்து நிற்கின்றீர்கள்? பாருக்குள் யாருக்கும் பயப்பட வேண்டாம், போருக்கும் எங்கும் புறப்பட வேண்டாம். கண்டுபிடிப்பு என்றும் விதைகளை புதையுங்கள், முயற்சி என்னும் நீரை ஊற்றுங்கள். முயற்சி என்பது முடிவே இல்லாதது, முழு பலனையும் தருவதையே முகவரியாக கொண்டது. முயற்சி செய், முயற்சி செய். முடிவில் கடலும் காற்றும் இடியும் மின்னலும் வானும் விண்மீனும் முயற்சிக்கு மண்டியிடும். எங்களை தாய் போல காக்கும் தமிழக அரசே, உன் குழந்தை எனக்கு ஒரு வாய்ப்பளித்தால் பெரும் கடலில் சிறுதுளியாய், உன் பெரும் பணியில் சிறு ஒளியாய் என்னையும் இணைத்துக் கொண்டு குறைந்தது 1,00,000 மாணவர்களுக்கு 100 நாட்களில் இயற்கையை பற்றிய விழிப்புணர்வையும் மின் சிக்கனத்தை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்த என்னால் முடியும். வாய்ப்பளிப்பீர்களா என கேட்டு எனது பயணத்தை தொடர்ந்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.